சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சர்வீஸ் பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா ரெண்டு வண்டி விலை கம்மியாக வரப்போகுது பாருங்க. இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா 4 வண்டி கொடுத்த வண்டியை நறுக்குன்னு வந்து எங்கள் பொண்ணுக்கு நல்ல மாதிரி ஃபங்க்ஷன் சூப்பராக ஆச்சு. இதை சொல்கிறத விட ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்க. இந்த வண்டி ரேட்டு சொல்லிடுறேன் முதல்ல, அப்புறம் சில விஷயம் சொல்கிறேன் பாருங்க. 2008 9 லிஸ்ட்டு 2029 பேப்பர் கரண்ட்டு, 2 ஓனரு. இன்றைக்கி டவேரா மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா 3.75 ரூபா, 4 ரூபா, 4.25 ரூபா போயினுக்குது. LT model, AC, power steering, power window செம்மையாக இருக்கும். ஒரு யார் பேச மாட்டோமா இல்லை இருக்கு சொல்லி இல்லை. வண்டி அருமையாக இருக்கா. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 3000 ரூபா சொன்னாங்க. 3000 ரூபாய் கிடையாது, 3,25,000 கிடையாது, 3 ரூபாயும் கிடையாது, 2.85 கூட கிடையாது. வெறும் 2,75,000 நான் தர்றேங்க. டீசல் 2.75 நான் சொல்றேன். கிட்டவா, பணத்தை கண்ணில் காட்டு. 2.70, 2,68,000 நான் கொடுத்துருவேன். பணத்தை மட்டும் கண்ணில் காட்டு. நான் சரவணன் உள்ள கம்மியாக யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வங்களுக்கோசம் சார். கம்மியாக தூம்பா சார். அல்வா வச்சு 10 பேர் மாமா மச்சா சித்தப்பா பெரியப்பா வாய எல்லாம் தூக்கி போட்ட சமா ஜம்முன்னு போறீங்க. அருமையான வண்டி விட்டுறாதீங்க. பேப்பர் கரண்ட்டு இன்சூரன்ஸ் எல்லாம் கலந்து 2,68,000 சொல்கிறேன். 4 டயர் புது டயரு நச்சுன்னு இருக்கா. உள்ள சீட் கவர் இன்ட்டு எல்லாமே ஏசி சும்மா சில்லுன்னு இருக்கும். எப்படி இருக்கா? சும்மா சில்லுன்னு இருக்கும். அருமையாக இருக்கு, விட்டுறாதீங்க. அடுத்து பாருங்க, அதாவது இந்த வண்டி வாங்கினா குட்டி வண்டி ஃப்ரீ மாரி செம்மையாந்துட்டு 13 14 ரிஜிஸ்டர் 2 ஓனரு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தினாக்கா சீப் அண்ட் பெஸ்ட்டில் 1,25,000 கேட்குறாங்க. 1.20 கிடையாது, 1 ரூபாய் கிடையாது, 90 கிடையாது, 75 கிடையாது. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 73 ரூபாய்க்கு நான் தரேங்க. டீசல் சீப் அண்ட் பெஸ்ட்டில் அச்சல் ஓட்ட விடு, நல்லா கிட்டும் வண்டி ஓட்டுக்கிற சிரிக்கிறாரு அவரு. ஓட்ட விடுங்க, விட்டு போட்ட விடு. 73 ரூபாய்க்கு அவருன்னா லாஸ்ட்டாக வந்து 85 ரூபாய் கேட்குறாரு. கெட்ட வாங்க, முன்ன பண்ண பேச ரொம்ப குறைச்சிடாதீங்க. டீசல் வண்டி தான், நல்ல வண்டி, அருமையான வண்டி. நான் ஓட்டு வந்தால் செம்மையாக வண்டி. 20 வரும் மைலேஜ், சஸ்பென்ஸ் செம்மையாக இருக்கும். ஏன்னாக்கா அந்த மாதிரி வண்டி விட்டுற யாருமே தர முடியாது ரேட்டுக்கலாம். எத்தனை மாதம் நல்லா இருக்கு சார். இப்போ சொல்கிறேன் சார், இந்தியா, கர்நாடகா, ஆந்திரா, சேலம், தமிழ்நாடு யாருமே தர முடியாது. அது யார் தரா? சரவணன் மட்டும் தான் தர முடியும். எத்தனை போ சார். அந்த வண்டி வேணா நீ தந்துடுவ சரவணா, என் வண்டி தான் வேலை கம்மியாக கம்மியாக கொடுத்துறியே, நான் எங்கே போய் நிற்பேன் தெரியலன்றார் அவர். மெயின் வாசல் சொல்கிறார் அவர். நல்ல வண்டி விட்டுறாதீங்க. இந்த வண்டி பாருங்கள், 85 ரூபா கேட்குறாரு. கிட்ட வாங்க, ஒரு 80 ரூபா, 78 ரூபா, ஒரு 75 முன்ன பின்ன பேசி ரொம்ப குறைச்சிடாதீங்க. ஏன்னா திரும்பியும் குறைச்சி கேட்டுட்டு போகிறீங்க. நல்ல வண்டி விட்டுறாதீங்க. 12 13 டெஸ்ட்டு. இந்த வண்டி பார்த்தீங்க 2,68,000. குறைச்சிடாதீங்க. ஏன்னா கம்மி கம்மியாக கொடுக்குறா. எல்லா பேப்பர் உள்ள இன்ட்ல காட்டுறேன் பாருங்கள்.
சார் 4 டயர் புது டயர் சார். அருமையாக இருக்கும் வண்டி. எல்டி மாடலு செம்மையாக இருக்கும். பாடி தெளிவான பாடி. டிங்கு வேலை ஒன்றும் இல்லை சார் வண்டி. நான் ஒரு 4 நாள் வீட்டு பார்த்தா எங்கள் பொண்ணு இதில் வெயிட்னு வந்துருப்பா. அருமையாச்சு வண்டி. சே
இப்போதான் கொடுக்கணும் ஐடியா வந்தது எனக்கு.
ஆமாம், என்ன தெரியல, இப்போ தான் கொடுக்கணும்னு ஐடியா வந்துக்குது அவருக்கு. என்ன மனுஷோ தெரில, நீங்கள் எத்துன்னு போனோன்னு ஒரு மனுஷன் வந்துக்குது.
டென்ட்டு ஒன்று சின்னதாக பண்ணி கொடுத்தாரு.
டென்ட்டா? சின்ன டென்ட்டுக்கு தான். நீங்கள் பண்ணிங்க, எவ்வளோ பண்ணிட்டாரு, நீங்கள் பண்ணிங்க, நல்லா இருக்கும் வண்டி. சரியான வண்டி சார். இந்த பாருங்க, அடா அடா அடா, 10 பேர் போகிறான் சார் தாராளமாக. எல்லாரும் போகலாம் சார். ஒரு சபரிமலைக்கு போகிறதோட போகலாம். இந்த சாமிக்கெல்லாம் மாலை போட்டு போகிறாங்க பாரு, அது கூட எடுத்து போகலாம். எப்படி போட்டால் சாலிட்டாக 18 20 கொடுக்கல அது. என்ன மணியா?
15 குறையும், 16 குறையும்.
16 குறையாது. நல்லாயிருக்கும், வந்து விட்றாதீங்க. ஏன்னா கிலோமீட்டர் கம்மியாக தான் ஓடிக்குது. எவ்வளோ எவ்வளோ ஆகுது? கம்மியாக தான், 68ன்னா தான் ஓடிக்குது.
ஒன்று இருக்குது.
வாங்க, முன்ன பின்ன பேசியே தரேன். பாருங்கள், இந்த இண்டிகா காட்டுறேன் பாருங்க. பாருங்கள் சார், டிடி என்ஜின் சார்.
டிடி சொல்லுங்கள்.
அது சிஆர் போனாச்சு பாருங்க. டிடி என்ஜின் 13 மாடலு, 2 ஓனரு, நல்லா இருக்கும் வண்டி. கஸ்டமர் ஒரு ரூபா ஒரு ரூபா சொல்லி 85 ரூபா நிற்கிறாரு. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசியே தருத்துமோ. ரொம்ப குறைச்சிடாதீங்க. வெறும் 1.10 சார் ஓடிக்குது. சீட் கவர் நல்லா தான் இருக்குது. சீட் கவரு வேணுன்றவங்க ஒரு 4000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா 2000 ரூபாய் சீட் கவர் போடலாம். நாளைக்கு காலைல நீங்கள் பல்லு வளர்க்கீங்களோ வளர்க்காம போவீங்களோ அதை பற்றி தெரிய தெரியாது. காலைல பணத்தோடு வாங்க, இந்த வண்டி எடுத்து போடுறீங்க. அதான்.
வண்டி போயிடணும்.
ஆமாம், அதில் வண்டி போச்சுன்னா கிடைக்காது.
வண்டி போனால் கிடைக்காது. 82 பேண்ட் டபுள்
அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 82 நம்பரு, ஃபேன்சி நம்பரு. ஆமாம், நைட்டு நீ வீடியோ பார்க்குறீங்க, சரவணனு பல்லு கூட வளர்க்க தேவையில்ல.
0082. 1
ஏன் சரவணனை பார்க்கணுன்னா கட்டோட பணத்தை கல்லு காட்டு சார். கட்டு கட்டாக காட்டுங்க. பணம் இல்லைன்னா கூட பற்றி கவலையப்படாதீங்க. எல்லார் வீட்டில் பீரோ பீரோ வட்டி, அதுல இருந்து காசு ஏட்டு. அப்படியே அக்காவை கேளு, காலுக்கிற மூக்கில் கம்பத்து எல்லாத்தையும் மொத்தம் கைட்டு வெய்யி அண்ணன் இந்த வண்டி எடுக்குன்னு சொல்லி எடுத்துக்கோ. அது முடியல கடு டப்பா வழி வச்சிருப்பாங்க, அதையும் தூக்கு, கடு டப்பா கொட்டு, அது நிறையா இருக்கும். எல்லாத்தையும் போட்டு எடுத்துவாங்க. நல்லா இருக்கும் வண்டியை, விட்டாதீங்க. நேற்று பாருங்க, ஃபங்க்ஷன் செம்மையாக நடந்தது சார். அருமையான ஃபங்க்ஷன் சார். நான் நினச்சி கூட பார்க்கல, செம்ம ஜனம் சார். அதே சர்ப்ரைஸ் பார்த்த மாதிரினா ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 20 25 40 பேர் இருந்திருப்பாங்க. ஏன்னா குடியாத்தம் நம்ம வந்தவாசி சேர்ந்தவர் சாரதின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட கிராண்டு ஐ இது பண்ணார். அவர் வந்தார். ஆம்பூர், விஷாரம், அதே பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையிலேருந்து ஒருத்தர், அதில் மணப்பாறைன்னு ஒருத்தர், அதில் பெங்களூரு, அதில் கோயம்புத்தூர், எவ்வளோ பேர் வந்தவங்களே. மைசூர்ல ஒருத்தர் வந்து சூசைன்னு சொல்லிட்டு அவர் வந்தார். என்ன சொல்கிறீங்க, செம்ம ஜனம். எல்லாம் வந்து நல்ல பேர் மனசார வாழ்த்துட்டு அட்டகாசம் போனாங்க பாருங்க. இதில் என்னன்னாக்கா இந்த
80 கொடுத்தாங்க பாவம்.
ஐயோ என்னத்த சொல்கிறீங்க, மொழி பணமா அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. நான் வேணான்னு சொன்னாலும் கேட்கவே இல்லை. சாப்பாடு மட்டும் போங்கன்னு சொல்லிட்டு சொன்னேன். வந்தாங்க, மனசார சாப்பிட்டு அருமையாச்சு. எந்த ஒரு குறைபாடு இல்லாமல் நல்லா ட்ரெஸ் போட்டிருந்தேன். தனியாக வீடியோ போடுற பாருங்க. அதேமாதிரி நிறைய பேர் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க எங்கள் பாப்பாவுக்கு வேணுன்றவங்க ஸ்பான்சர் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. என்ன ஒன்றா எங்கள் பங்காளிங்க எல்லாம் வந்தாங்க சார். மூக்கில் விரல வச்சு வேறு பண்ணிட்டு சரவணா அப்படின்னு சொல்லிட்டு மூக்கில் விரல வச்சு பண்ணுறேன். யார் எல்லாம் நீங்கள் கொடுத்த தைரியம் தான். அருமையாக பண்ணிட்டு பாருங்க. என்ன ஒன்றா அதில் ஒரு சொந்த பந்தம்லாம் சேர்ந்து போச்சு. யார் யாருக்கு கல்யாணம் ஆகாதுங்க எல்லாம் இருக்கிறாங்க பாரு. மொத்தம் சேர்ந்து இந்த பொண்ணு பார்க்கலாம் அந்த பொண்ணு பார்க்கலாம் நிறைய பேர் கும்பலாக சேர்ந்து இதில் ஒரு இதாக ஃபங்க்ஷன் வச்சா ஒரு சந்தோஷமான விஷயங்க. ஏன்னா இங்கே இருக்கிற ஜனங்க அந்த பக்கம் இருக்கிற ஜனங்கள்லாம் யாரெல்லாம் வந்தாங்க, அது வெளியூருக்கு பொண்ணு இல்லாதவங்க பொண்ணு வச்சுக்கிறவங்க யாரெல்லாம் கல்யாணம் பண்ணால் எல்லாம் வந்து சேர்ந்து பேசி நாங்கள் அந்த அளவுக்கு ஒன்றும் வசதியாக இல்லை, இருந்தாலும் வந்து நான் பணம்னு சொல்லிட்டு பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டு வரேன். ஏன் சொல்கிறேன்னா என் சொந்தக்காரன் பந்தக்காரன் ஒன்றும் சொல்லி அந்த அளவுக்கு இல்லைங்க. என் சப்ரைஸ்லாம் வந்து அழகாக இது வாச்சிட்டு போனாங்க. நம்ம இதில் பாருங்கள், நம்ம ராசிபுரம் முருகண்ணன் நிறைய பேருங்க சேலத்துலேருந்து பஸ் ஏறி வந்துட்டாங்க. ஒருத்தர் பாருங்க குடியாத்துலேருந்து இருந்தார். குடியாத்துலேருந்து என்ன பண்ணார்,
பஸ்ஸு போயிடுறாரு.
பேன் நம்பர் பஷீர் பாய்னு சொல்லிட்டு பாய் வந்தார். அவர் வந்து என்ன பண்ணார், காலையில் வந்தார் 8:30 மணிக்கு வந்து என் ஃபங்க்ஷன் முடியிறது இருந்துட்டு போனார். ஃபங்க்ஷன் முடியிறதுக்கு இருந்து பார்த்துட்டு அவர் நல்ல மாதிரி வழி அமைச்சிட்டு போனார். ஒன்றும் இல்லைங்க, நம்ம இதில் சேர்ந்த நம்ம எம்எஸ்கே வந்து எக்ஸ்ட்ரா பிடிங்க 2000 ரூபா காசு எடுத்துகிட்டு போனார். நான் வேணாம் சொன்னால் கேட்கவே இல்லை. செம்ம நல்ல குணங்க உண்மையிலே.
எம்எஸ்கே ரேடர்ஸ்
எம்எஸ்கே ட்ரேடர்ஸ்ன்னு சொல்லிட்டு வேலூரில் பற்றி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் கடைனாக்கா அவர் தான் இல்லை, அவர் எழுதிட்டு போனார். நான் வேணாம் சொன்னல, மனசார சொல்கிறேன், நல்லா இருக்கணும். அந்த ஜமீர் பாயின்னு சொல்லிட்டு அவர் அந்த உள்ளங்க வந்து என்றைக்கும் நல்லா இருக்கணும்.
பை ஜமாலஜின்
ஜமாலிதன் ஜமீர் பாயின்னு சொல்லிட்டு பாய் பாருங்க, நல்ல தங்கமான குணம் உண்மையிலே.
நிறைய பேர் வந்தாங்க.
நிறைய ஜனங்க, அள்ளு கொள்ள முடியலங்க, செம்ம ஜனங்க. எங்கள் சொந்தக்காரங்க 25%, என் ஃப்ரெண்டுங்க பார்த்தீங்கன்னா 100%, அதாவது என் அன்பு செல்லுங்க பார்த்தீங்கன்னா 1000%. செம்மையாச்சு. அப்படியே ஜனங்க அள்ளு கொள்ள முடியல சார்.
எல்லாரும் சாப்பாடு.
திட்டாக சாப்பாடு போட்டு நல்லாவே அமிச்சேன் சார். நல்லா இருக்கணும் சார். அதான் சார் இன்னும் என் பையன் என் பொண்ணு கல்யாணத்தில் நீங்கள் தான் வந்தே ஆகணும். எனக்கு சொந்தக்காரங்களாம் வேணே வேணாம் சார், நீங்கள் தான் சார் சொந்த பந்தமே. விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க, கண்டிப்பாக வரேங்க. உன்னை இறங்கி கட்ட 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 கட்டன்னு இந்த வாரத்துக்குள்ள இந்த வர மாதம் 30ஆம் தேதிக்குள்ள 250 வண்டி விற்று காட்டுறேன் சார். கண்டிப்பாக 250 வண்டி விற்று காட்டுறேன் சார். 100 இல்லை 200 கெட்ட கட்ட 1 லட்சம் சர்ப்ரைஸ் சேர்ந்து போச்சு. 1.5 லட்சம் 1.60 ஆயிடுச்சு. இன்னும் 40,000 சர்ப்ரைஸ் இருக்குது. சேர்த்துட்டா அச்ச வச்சு செய்வேன் சார். எப்படியா வச்சு செய்வேன். விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. ஏசி போட்டு எடுங்க, செம்ம சில்லுன்னு இருக்கும். நன்றி, வணக்கம் சார். பாருங்கள், இன்ஜின்லாம் செம்மையாக இருக்குது பாருங்கள். இன்ஜின் ஆறதே தெரியல பாருங்கள், ஸ்மூத்தாக இப்போ இன்ஜின் திக்கு திக்காடு. இந்த திக்கில் புகை அடிக்கிறது, ஆயில் அடிக்கிறது எதனா வந்து பார்த்தீங்களா எதுவும் இருக்காது. இன்ஜினே சும்மா மணி பேட்டரி பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள்.
ஒரே ட்ராப் புகை ஆயில் அடிக்க பார்த்தீங்களா, அருமையாக இருக்கும். கிட்டத்தட்ட இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 110 கிலோமீட்டர், அதாவது கிருஷ்ணகிரிக்கு அண்ணாண்ட அங்கேருந்து வந்து இந்த வண்டி 110 கிலோமீட்டர் சுட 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 வந்துக்குது வண்டி. இப்போல்லாம் வந்து ஒரு 150 கிலோமீட்டர் ஓடி தான் வந்தால் வீடியோ போடுறது. அப்படியே வந்தால் நிற்க வச்சு வீடியோ பாருங்க. 150 ஓடி வந்து பாருங்க. இந்த வண்டி பாருங்க. அடுத்த வண்டியை இது காட்டுறேன் பாருங்க. நம்ம இண்டிகா சார். இந்த இன்ஜின் பாருங்க. அட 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 அட, செம்மையான சார் இன்ஜின் பாருங்க.
ஒரே ஆள் அடிக்கும்.
ஒரே புகை அடிக்குதா பாரு, செம்ம அருமையாக பாருங்க.
அடிக்குதா? சவுண்ட் அடிக்குது.
சூப்பராக சார். மூடி ஓப்பன் பண்ணு, லைட்டாக லைட்டாக ஓப்பன் பண்ணு.
ஆ.
பாருங்க. தண்ணி பாய்ச்சல சூப் கூட ஊற்றாது. சரியான வண்டி சார்.
ஃபோனே பண்ணாதீங்க, காலையில் வந்து.
ஃபோனே பண்ணாதீங்க, தயவுசெய்து சொல்கிறேன். காலையில் வந்துடுங்க. காலையில் வந்து தயவுசெய்து இந்த வண்டி விட்டுறாதீங்க. ஃபோன் பண்ணி நீங்கள் பல்லு வளர்க்கீங்களோ வளர்க்காம போவீங்களோ தெரியாது. வந்து லட்டு வந்து தூக்கி விடுங்க. அந்த வண்டி நல்லா இருக்குது, இந்த வண்டி நல்லா இருக்குது. ஏன்னா இன்ஜின் வந்து தனியாக காட்டாத இருந்தா சரி தனியாக ஒன்று காட்டலாம் சொல்லிட்டு விட்றாங்க சார். நல்லா இருப்போம் சார். வண்டி பாருங்கள், சூப்பராக ஓட்டுறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. ரெண்டு வண்டியும் பார்க்குது இல்லை, வண்டி தெறிக்க விடுது பாரு வண்டி. வா செம்ம வண்டிடா சாமி. ஐயோ ஐயோ, சரியான கொலை பழகுற வண்டி.